உங்கள் எல்லாத்துக்கும் வணக்கம். Muthu Reports சார்பாக முத்து பிரகாஷ். அண்ணாமலை அவர்கள் சில தினங்களுக்கு முன் இன்னைக்கு பார்த்தோன்னா ஒரு பேட்டி கொடுத்துருக்காரு. அரசியலிருந்து விலகலான்ற ஒரு ஐடியாவில் தான் இருந்திருக்கேன். 3 ஆண்டுகளாக ரொம்ப கஷ்டப்பட்டு தான் இந்த பதவியிலே நான் அமர்ந்திருக்கிறேன். பல சூழ்நிலைகளில் வந்து மற்றவங்கள மாதிரி சாதாரண மனுஷன் மாதிரி என்னால் ரியாக்ட் பண்ண முடியலை. இதெல்லாம் ஏன் அரசியலில் இருக்கிறோன்றது அந்த எண்ணங்கள் வந்து சில நேரம் எனக்குள்ளே தோன்றியிருக்குன்னு சொல்லியிருக்காரு. இதுக்கெல்லாம் காரணங்கள் என்னன்னு பார்த்தோம்னா, இவரை வந்து சொந்த கட்சியினரே இவர் மேலே காட்டுற வெறுப்பு தான் நான் சொல்ல முடியும். அதுவும் இல்லாமல் அடுத்த மாதம் பார்த்தோன்னா பாஜக செயற்குழு கூட்டம் நடக்க போகுது. அதில் பாஜக தமிழக மாநில தலைவர் மாற்றப்படலாம். ஸோ அதனால் அண்ணாமலையை வந்து கௌரவமாக வந்து அனுப்புறதுக்காக தான் ஒரு லண்டனில் ஒரு கோர்ஸ் ஏதோ 3 மாதம் கோர்ஸ் கொடுக்குற மாதிரியும், அது அவர் படிக்கிறதுக்கு மோடி வந்து அனுமதி கொடுத்துருக்க மாதிரியும், ஸோ அதனால் வந்து அவர் வந்து கடைசியிலேருந்து அப்படியே ஒதுக்கப்படலாம் என்று ஒரு பேச்சு எழுது. இது உண்மையாக பொய்யான்றதை நம்ம சில இன்னும் அடுத்த மாதம் தான் பார்த்தாகணும்னு சொல்லி என் வீடியோ முடிச்சுக்கிறேன். பாய் பாய்.